Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan kottukkali திரைப்படம், sivakarthikeyan தயாரிச்சிருக்கிற kottukkali திரைப்படத்தை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அவர் எழுதியிருக்கிற விமர்சனம், அந்த பாராட்டு, அதுதான் வந்து தமிழ் சினிமால ஒரு திரைப்படத்திற்கான ஆகச்சிறந்த விமர்சனம். அவர் எல்லா துறையிலுமே கெட்டிக்காரர்னு நமக்கு தெரியும். விமர்சனத்திலையும் இந்த மாதிரியான ஒரு ஹார்ட்ஃபெல்ட், ஒரு உள்ளார்ந்த அன்போடு அவர் பாராட்டி எழுதியிருக்காரு. ஒரு நல்ல படம் அப்படின்னு அவரு அவர் சொல்லி அவர் பாராட்டுறாருன்னா நிச்சயம் அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவர் உலக சினிமாக்கள் பார்த்தவர், எல்லா மொழி படங்களையும் பார்த்தவர். அப்படிப்பட்ட ஒருத்தரே இவ்வளவு தூரம் பாராட்டி இருக்காருன்னா அது மிகப்பெரிய பெருமை. sivakarthikeyan ஒரு தயாரிப்பாளரா, soori ஒரு கதாநாயகன், அண்ணா பென் ஒரு கதாநாயகியா, குறிப்பா அந்த இயக்குனர் vinothraj ஏற்கனவே கூழாங்கல் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தவர். இந்த படத்தை பார்த்த சாதாரண விமர்சகர்கள், அதாவது ரெகுலர் படம் பார்க்கிறவங்க, இது வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு, ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு, நடந்து போறது, சைக்கிள்ல போறது, ஆட்டோல போறது அப்படின்னு அந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்கன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய குறியீடுகள்லாம் விளக்கி ஒரு அருமையா மூணு பக்கத்துக்கு ஒரு விமர்சனம். kottukkali என்ற மத்திய அரசு சான்றிதழ் திரையில் தோன்றும் கணத்திலிருந்து ஆச்சரியங்கள் தொடங்குகின்றன. சான்றிதழில் நூத்தி எட்டு நிமிடங்கள் நாற்பத்தி நாலு செகண்டுகள் என்ற குறிப்பை பார்த்ததுமே தமிழ் சினிமா ராக்கூத்து யுகத்திலிருந்து மீண்டும் நவீன கதை சொல்லி ஒருவனின் களமாகி விட்டது புரிகிறது. ராக்கூத்துனா விடிய விடிய நம்ம நாடகங்கள் பார்த்திருப்போம். ஒரு படம்னா மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் இருக்கும் பழைய காலத்துல, அறுபது பாட்டு எழுபது பாட்டோட. அது மாதிரி இன்னைக்கு வந்து அந்த டைம் டியூரேஷன் கம்மியானதை வந்து அவர் இந்த இடத்துல அடிக்கோடிட்டு சொல்லியிருக்காரு. படம்லாம் இப்ப ரெண்டு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நாற்பது அந்த மாதிரி டைம் மாறுது இல்ல, அதை பாராட்டி இருக்காரு. அதுல வந்து எல்லாமே அந்த ஊர் மக்களையே நடிக்க வச்சிருக்காங்க. அதை தான் கமல் சார் சொல்லியிருக்காரு. தம்பி சூரியை தவிர எனக்கு தெரிந்த முகங்கள் இல்லை. மூன்று நிமிடங்களுக்கு பிறகு அவரும் தெரியவில்லை. பாண்டியன் எனும் கதாபாத்திரமாகத்தான் தெரிந்தார். காலில் கல்கட்டிய சேவல் ஒன்று விடியலுக்கு கூட கூவாமல் குழம்பி நிற்கிறது. மறுபுறம் நம் கண்ணுக்கு தெரியாத ஒரு கல் ஒன்று காலில் கட்டப்பட்ட பெண் ஒருத்தி அந்த சேவலையே வெறித்து பார்க்கிறாள். kottukkali டைட்டில் திரையில் கண்ணிமைக்கும் நேரத்தில் கால்கட்டை உதறி தப்பிக்கிறது சேவல். வெறித்து பார்த்த பெண்ணின் கண்களில் சின்ன எதிர்பார்ப்பு. பின் இரு உறவினர்கள் சேவலை துரத்தி பிடித்துக் கொண்டு போகிறார்கள். பெண்ணின் கண்ணில் நம்பிக்கை மங்குகிறது. இவள் தான் கதாநாயகி. உலகத்தை தலைகீழாக அண்ணாந்து பார்த்தபடி அறிமுகமாகிறான் பாண்டி. அவன் கழுத்தில் ஒரு வெண் சுண்ணாம்பு களியை தடவி விடுகிறாள் ஒரு பெண். பாண்டிக்கு தொண்டை கட்டாகவும் இருக்கலாம், அல்லது புற்றுநோயின் ஆரம்ப கட்டமாக கூட இருக்கலாம். ஒரு இளம் பெண்ணின் கல்லூரி காதலையும் கேன்சரையும் எந்த ஒரு புரிதலும் இல்லாத அணுகும் ஒரு கிராமத்து குடும்பம்.
இது பேய் கதை தான், காதல் பேய் கதை. நாயகியின் கண்ணில் பூமியின் பொறுமை தெரிகிறது. பின்னணி இசை என்று எதுவும் இல்லை. டைட்டில் கார்டில் வரும் இயற்கைக்கு நன்றி என்ற வாசகத்தின் பொருள் ஒளிப்பதிவிலும் ஒளிப்பதிவிலும் தெரிகிறது. இயற்கை தான் படத்தின் இசை. குலதெய்வ கோயிலை நெருங்குகையில் சிறுவன் கார்த்திக் வாயால் கொடுக்கும் சினிமா பாணி பின்னணி இசைதான் ஒரு சின்ன கிண்டலுடன் கிண்டலுடன் இந்த படத்தின் அவை இல்லை என்பதை நினைவுபடுத்துகிறது. பேக்ரவுண்ட் ஸ்கோரே இல்லாம ஒரு படம். அந்த கிராமத்தை பத்தி சொல்றாரு. கிராமம்னா இன்னைக்கு உள்ள லேட்டஸ்டா இருக்கக்கூடிய சிமெண்ட் சாலை, வாகன வசதி, செல்போன், டாஸ்மாக், சானிட்டரி நாப்கின், இருபத்தி நாலு மணி நேர மின்சாரம் என இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் நவீன வசதிகள் நிறைந்த கிராமம். இருப்பினும் எங்க வீட்டு பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்கு, பேய் ஓட்ட கூட்டி போறோம் என்று விசாரிப்பவர்களிடம் கூசாமல் சொல்கிறான் பாண்டியன். வழிமொழிகிறது குடும்பம். போகிற வழியெல்லாம் பிளாஸ்டிக் குடங்கள் விற்கும் வண்டி ஒன்று பேயாய் ஆடிச் செல்கிறது. கண்ணேறு தவிர்க்கும் அசுர முகங்கள் இன்னொரு வண்டியில் பேயாடுகிறது. நடு வழியில் டாஸ்மாக் பேய் என்று பல பேய்களின் ஆட்டம் தென்பட்டாலும் அவை பூசாரிகளால் விரட்ட முடியா முடியாத பேய்கள் என புரிந்து கொள்கிறோம். ஆணாதிக்கத்தின் குறியீடுகளாக சேவல், சீரும் காளை, பாண்டியன், பூசாரி என்று பலர் இருந்தாலும் அவற்றை நாயகி எதிர்கொள்ளும் விதம் காலம் மாறிவிட்டதை மற்ற பாத்திரங்கள் புரிந்து கொள்ளாவிடினும் பார்வையாளர்களாகிய நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. கடைசியில் இயக்குனர் பாண்டியனையும் நம்மையும் பகுத்தறிவின் கரையோரமாகவும் மனிதத்தின் விளிம்பிலும் நிறுத்திவிட்டு தன்னுடைய கடமை முடிந்த சந்தோஷத்தில் விளக்கை அணைத்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பி விடுகிறார். இந்த காதல் கதையின் முடிவை பாண்டியனைப் போலவே நாமும் உணர உந்தப்படுகிறோம். இது ஒரு kottukkali படத்தின் விமர்சனம் அல்ல. இனி இது போன்ற நல்ல சினிமாக்களும் தமிழில் அடிக்கடி வரும் என கூறும் கட்டியம் ஒரு சிலருக்கு எச்சரிக்கை. ரசனை குறைபா குறைபாடு உள்ளவர்கள் தம்மை விரைவில் மேம்படுத்திக் கொள்ளாவிடில் நல்ல நவீன சினிமாவின் நீரோட்டத்தில் கலக்க முடியாது. கரையிலேயே நின்றபடி தண்ணீரை அசுத்தப்படுத்தாமல் அவர்கள் தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ள வேண்டியதுதான். மொத்தத்தில் kottukkali குழுவினர் அழகான சினிமாவின் மொழியில் அற்புதமான பகுத்தறிவு கதை ஒன்றை சொல்லி இருக்கிறார்கள். அதற்காக இயற்கைக்கு மட்டுமல்ல திரு சிவகார்த்திகேயனுக்கும் நன்றி. சாளரம் அல்லாத சிறையாக தமிழ் சினிமாவை பழைய வர்த்தகர்கள் வைத்திருக்க முடியாது. புதிய பார்வையாளர்களும் புதிய படைப்பாளிகளும் பல்கி பெருகிவிட்டார்கள். ஜெய் சினிமா Kamalhaasan. எனக்கு தெரிஞ்சு உலகநாயகன் Kamalhaasan இப்படி எழுதி ஒரு திரைப்படத்தை இதுக்கு முன்னாடி பாராட்டினதே கிடையாது. ஜெய் சினிமா அப்படின்னு போட்டிருக்காரு. அவ்வளவு தூரம் அவருக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு. அவர் எல்லாரோடையும் அந்த இயக்குனர், அந்த படக்குழு, soori, sivakarthikeyan எல்லாரோடும் புகைப்படம் எடுத்திருக்கிறாரு. பாக்குறதுக்கே மகிழ்ச்சியா இருக்கு. பாப்போம், இது வந்து ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஆஹ் சாதாரண ரசிகனுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம திரைக்கு இந்த படம் வந்த உடனே நமக்கு தெரியும். ஏன்னா விமர்சகர்கள் அவங்களோட பார்வை ஒரு மாதிரி இருக்கும். ஆஹ் உலகநாயகன் மாதிரி உலக சினிமா பார்க்கக்கூடியவர்களுடைய அவங்க பார்வை ஒரு மாதிரி இருக்கும். நம்மள மாதிரி சாதாரண ஆடியன்ஸ் நம்ம வந்து நிறைய மசாலா படம் பார்க்கக்கூடிய ஆட்கள், நமக்கு வந்து ஒரு ஓப்பனிங்கு, ஒரு இன்டர்வல், ஒரு கிளைமேக்ஸ்ன்னு நம்ம அப்படி பார்த்து பழகிப்பட்டவங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோரோட விக்ரம் விக்ரம்னு பின்னாடி அந்த சவுண்டோட அப்படித்தான் நம்ம பார்த்து பழகிருக்கோம். இது பேக்ரவுண்டே இல்லாமல் ஒரு படம் அப்படிங்கிறப்ப இது எப்படி இருக்கும் பார்ப்போம், வந்து பார்த்தா நமக்கு தெரியும். vijay sethupathi அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படம், அவர் கதாநாயகனா நடித்த படம் maharaja மிகப்பெரிய வெற்றி. அந்த படம் நூறு கோடி ரூபாய்க்கு மேல வசூல் வசூல்ல சாதனை படைத்த படம். அப்புறம் அது நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு, இதுக்கு முன்னாடி வந்த எல்லா படங்களையும் விட அதிக வியூ, ஹையஸ்ட் வியூடு மூவி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து அந்த படம் பெற்றிருக்கு. இத்தனைக்கும் அது வந்து லாபட்லா லேடிஸு, க்ரூ மாதிரியான ஹிந்தி படங்கள் எல்லாம் பிரேக் பண்ணி Maharaja most viewed Indian film on Netflix பதினெட்டு புள்ளி ஆறு million, eighteen point six million views வாங்கியிருக்கு. சர்பாசிங் க்ரூ வந்து seventeen point nine million and Laapataa Ladies seventeen point one million. So இது seventeen point nine seventeen point ஒன்னை பீட் பண்ணி எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸுக்கு போயிடுச்சு. ஸோ இது ஒரு பெரிய விஷயம் தான். ஒரு ஒரு கோலிவுட் மூவிக்கு இவ்வளோ பெரிய ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடைச்சிருக்கிறது, வேர்ல்டு ஃபுல்லா எல்லா மொழிகள்லையும் பட்டையை கிளப்புதுன்னா அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். நாளைக்கு வந்து vijay தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை அறிமுகப்படுத்த போறாரு. அவருடைய அலுவலகத்துல அந்த கொடியை ஏத்த போறாரு. நாளை முதல் இந்தியாவெங்கும் தமிழகம் எங்கும் அந்த கொடி பறக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. TVK கழகத்துடைய தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள். சோ அவருடைய படமான the greatest of all time September அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கு யூஏ கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சென்சார் ஆகி யூஏ கிடைச்சிருக்கு. அது அந்த படத்துடைய தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஏஜிஎஸ் அவங்க வந்து இப்ப லேட்டஸ்டா ஒரு பதிவு போட்டு யூஏ ஃபார் GOAT அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ யூஏங்கிறப்ப அது வந்து எல்லாரும் குடும்பத்தோட போய் பார்க்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஆக்ஷன் காட்சிகள் கொஞ்சம் அதிகமா இருந்ததுனால யூஏ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் ஏ படமே வந்தாலும் ஃபேமிலியோட போறாங்க. ஆஹ் ராயன் மாதிரி படங்கள்லாம் ஃபேமிலியோட போய் பார்த்த ஆட்கள் ஃபேமிலியோட டிக்கெட்டை புக் பண்ணிட்டு ஏன் உள்ள விடலைன்னு சண்டை போட்டவங்க அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. ஸோ இப்ப ஆக்ஷன் படங்கள்லாம் தாராளமா பாக்குறாங்க எல்லாரும் குடும்பத்தோட.